நந்திதேவர் கதையை கேளுங்க வளம் குழிக்கும் பாருங்க நந்தீஸ்வரரின் கதையை கேட்டோர் பூமியில் வாழும் காலம் வரை செல்வ செழிப்புடன் வாழ்வர் என்பதும் இப்பிறவிக்கு பிறகு மறுபிறவி இல்லை என்பதும் ஐதீகம் அடிலகன் என்ற சிவபக்தன் பூலோக வாழ்வை முடித்து கயிலாயம் சென்றான் அந்த பார்வதி தேவி சிவனை தியானித்துக் கொண்டிருந்தாள் வெளியே நந்திதேவர் காவல் காத்துக் கொண்டிருந்தார் சிவபார்வதியின் தரிசனம் பெற வேண்டுமென விரும்பிய பக்தன் நந்திதேவரையும் மீறி அம்பிகையின் இருப்பிடம் சென்றான் அவளை கண்ட மகிழ்ச்சியில் சத்தம் போட்டு வணங்கினான் பக்தனின் குரல் கேட்ட அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாள் நந்தியின் காவலையும் மீறி தன் இருப்பிடத்திற்கு பக்தன் வந்ததைக் கண்டவள் ஏ நந்தீசா யாரைக் கேட்டு இவனை உள்ளே அனுமதித்தாய் என்று சத்தமிட்டாள் அவளிடம் வந்த நந்தி தாயே தங்கள் பக்தன் என்பதால் தான் அனுமதித்தேன் நீங்கள் பூஜை முடித்த பிறகுதான் அவனை அனுப்பியிருக்க வேண்டும் தவறாக நடந்துவிட்டேன் மன்னியுங்கள் என்றார் அங்கு வந்த சிவன் பணியில் தவறிய நந்தியை பூலோகத்தில் மானிடராக பிறக்கும்படி செய்துவிட்டார் இவ்வேளையில் சிலாதர் என்ற முனிவரின் ஆசிரமத்திற்கு சப்தரிஷிகள் வந்திருந்தனர் அவர்களுக்கு சிலாதரின் மனைவி அன்னம் பரிமாறச் சென்றபோது குழந்தையில்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது என்ற விதிப்படி அங்கு தங்களால் உண்ண இயலாது என சொல்லி சப்தரிஷிகள் திரும்பிச் சென்றுவிட்டனர் இதனால் வருந்திய முனிவரும் அவரது மனைவியும் சிவனை உருக்கமாக வேண்டினர் இந்த வேளையில்தான் சிவன் நந்திக்கு சாபம் கொடுத்திருந்தார் நந்தீசரை ஒரு பெட்டியில் வைத்து பூலோகத்தில் சிலாதர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகே வைத்தார் சிலாதர் கண்களில் அந்த பட்டது அதற்குள் காளையின் முகம் மனித உடலுடன் ஒரு குழந்தை இருந்ததை அவர் கண்டார் தனக்கு குழந்தை கிடைத்ததை எண்ணி அவர் மிகவும் மகிழ்ந்தார் எனினும் இறைவா பிள்ளை இல்லாத எனக்கு ஒரு நற்குழந்தையை தந்திருக்க கூடாதா காளை முகம் கொண்ட குழந்தையை ஊரார் எப்படி ஏற்பார்கள் என்று வருத்தத்தோடு மன்றாடினார் அந்த நேரத்தில் சிலாதா வந்திருப்பவன் யாரோ அல்ல என் காவலன் நந்தீசன் நீ கேட்டபடியே அவனுக்கு அழகான முகம் தருகிறேன் ஆனால் அவனது ஆயுள் பூலோகத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் மட்டுமே அவன் ஒரு சாபத்தால் உன்னிடம் வந்துள்ளான் அவனை வளர்க்க வேண்டியது உன் பொறுப்பு என அசரியிதி ஒலித்தது பனிரெண்டு ஆண்டு தன்னோடு வாழ வந்தவன் என்றாலும் தங்களை கையிலாயம் அழைத்துப் போகிற பிள்ளை என்பதால் சிலாதர் மனம் மகிழ்ந்தார் தன் மனைவியிடம் குழந்தையை ஒப்படைத்தார் அந்த குழந்தை சிவலோக பிள்ளை என்பதால் அவனை பார்த்தவுடனே பலருக்கு நோய் நீங்கியது சிலர் அவனை கடவுளாகவே பாவித்து வணங்கி தங்களுக்கு முக்தி நிலை வேண்டும் என்றனர் அவன் பிரதோஷ வேளையில் அதாவது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை சிவத்தியானத்தில் ஈடுபடுவான் அப்போது பக்தர்கள் பலரும் அவனுடன் இணைந்து சிவத்தியானம் செய்வர் அவன் கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவில் சிவதரிசனம் காட்டினான் இதனால் தங்களுக்கு பிறப்பற்ற நிலை கிடைத்ததாக மக்கள் எண்ணினர் பல அற்புதங்கள் நிகழ்த்திய நந்தீசர் பனிரெண்டு வயதில் தன் பெற்றோருடன் கையிலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார் தன் தவறுக்கு வருந்தி முழங்காலிட்ட இன்றும் சிவபார்வதி முன்னால் பணிவுடன் அமர்ந்துள்ளார் பிரதோஷ நாளன்றும் சிவராத்திரி வேளையிலும் நந்தீஸ்வரரின் கதையை படித்தோரும் கேட்டோரும் பூமியில் வாழுகிற காலம் வரை செல்வச் செழிப்பு நிறைந்தவர்களாக இருப்பர் என்பதும் இப்பிறவிக்கு பிறகு மறுபிறவியும் இல்லை என்பதால் நாம் புண்ணியங்கள் பல செய்தவர்களாகவும் ஆகிறோம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் சக்தி பராசக்தி திருச்சிற்றம்பலம்